ஒரு வாக்காளரின் உளறல், பரந்தூர் புள்ளினங்களின் தூது நம் கதைக்களம் மூலம் விடுத்திருக்கிறது. யாருக்கென்று யோசிக்கிறீர்களா? ஆம், நம் தேசத்தை ஆள்பவர்களுக்குத்தான். ஏனெனில் புள்ளினங்களுக்கும் இவர்கள்தானே பாதுகாப்பு. இப்பிரபஞ்சத்தில் வாழும் எல்லா உயிர்களும் சமம் என்ற உலக நியதியை மறவாதிருப்போம். பரந்தூர் புள்ளினங்களின், அதாவது பறவைகளின் சொற்களற்ற உணர்வுகளை வார்த்தைகளாக வெளிப்படுத்துகிறது இந்த அரசியல் களம். ஆமாங்க, நம்முடைய பரந்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள மக்களின் வேதனை நிறைந்த முறையீடு என்னன்னா, எங்க கிராமங்களின் வரங்களை எல்லாம் அழிச்சிட்டு அதில் விமான நிலையம் வேண்டாம் என்று கதறுகின்ற மனிதர்களின் கண்ணீரை நம் இமை மூடாமல் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இவற்றுக்கு மத்தியில் மனிதனின் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் ஆதாரமான அங்கு வாழும் பறவைகளின் மனுக்களை கொஞ்சம் நிராகரிக்காமல் கவனிப்போம் வாருங்கள். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் எனும் பாரதியின் வரிகளை எங்களின் பாதுகாப்பான வாழ்வுரிமைக்காக பயன்படுத்துகிறோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். எங்கள் காணி நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களின் வாழ்வாதாரம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். உணர்வுகள் மதிக்கப்படும் மனிதர்களிடத்தில் இந்த பறவைகளின் சொல்லப்படாத விளக்கங்களை புரிந்து கொள்ள முடியுமா? வடிவம் இல்லாத எங்கள் வார்த்தைகளுக்கு பதிலளிக்க முடியுமா? ஐயகோ, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று எங்களுக்காக பரிதவித்த புலவனும் இல்லை எங்கள் குறைகளை முறையிட. கடையேழு வள்ளல்களும் இல்லை எங்கள் நிலை குறித்து மனு கொடுக்க. மனுநீதி சோழனும் இல்லை மணியோசை மூலம் எங்களுக்கு தீர்வு கிடைக்க. எம் மக்கள் அரசனிடம் மண்டியிட்டு மன்றாடியும் பயனில்லை. மனிதர்களின் எதிர்கால இயந்திர வளர்ச்சியை மட்டுமே கண்ணோக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் அரசு இந்த புள்ளினங்களின் தற்போது உள்ள நிலையையும் எதிர்கால நிலையையும் சிந்திக்க நேரம் இல்லையா? யாரும் சொல்லாமல் எங்களின் நிலையை அறியும் மன்னன் இல்லையோ இப்பூவுலகில்? தொந்தரவு செய்யாதே, பயமின்றி வாழவிடு, வேறெதுவும் வேண்டாம் அரசிடம். இப்படிக்கு உண்மையுள்ள பரந்தூர் புள்ளினங்கள். மறுக்கப்படும் மனுக்களின் மத்தியில் இந்த புள்ளினங்களின் மனு அங்கீகரிக்கப்படுமா? காத்திருப்போம். மெய் மெய்ப்பட வேண்டும் மேதினில். நன்றி.